மாலைதீவிற்கு செல்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. 219 மருந்து விற்பனை நிலையங்களின் உரிமம் இடைநிறுத்தம். தமிழில் உறுதிமொழி ஏற்று எம்பியானார் நடிகர் கமல்ஹாசன். பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் பிரான்ஸ். 2000 ரூபாயால் குறைந்தது தங்கத்தின் விலை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் மாலைதீவுக்கான விஜயத்தை ஜனாதிபதி எதிர்வரும் 28ஆம் திகதி திங்கட்கிழமை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது பொருளாதாரம், சுற்றுலா, இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல முக்கிய துறைகள் தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 219 மருந்து விற்பனை நிலையங்களின் உரிமங்களை தேசிய மருத்துவ ஒழுங்குமுறை ஆணையம் இடைநிறுத்தியுள்ளது என சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். 2024 தொடக்கம் 2025ஆம் ஆண்டுக்கான உரிமங்களை புதுப்பிப்பதற்காக 2039 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாகவும் 1820 மருந்து விற்பனை நிலையங்களுக்கு மட்டுமே உரிமங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நிரந்தர மருந்தாளர்கள் இல்லாததால் உரிமம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் கடந்த 18ஆம் தேதி நடந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் இன்று வெள்ளிக்கிழமை சிறப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்று அதிகாலை 4:30 மணியளவில் ககதுடுவவின் கெடல்லவிட்ட பகுதியில் உள்ள பலகமாவில் ஒரு கைவிடப்பட்ட வீட்டில் சந்தேக நபர் மறைந்திருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து சிறப்பு படையினர் சோதனை செய்தனர். அதிகாரிகள் நெருங்கியதும் சந்தேக நபர் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதனால் சிறப்பு படையினர் திரும்பிச் சுட ஆரம்பித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் படுகாயமடைந்து பின்னர் உயிரிழந்தார். மோதலின் போது ஒரு சிறப்பு படை அதிகாரி காயமடைந்து களுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சந்தேக நபரின் உடல் பாணந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மாநிலங்களவை எம்பியாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் இன்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுள்ளார். கமல்ஹாசன் எனும் நான் என தனது பதவியேற்பின் போது அவர் தமிழில் உறுதிமொழி ஏற்றார். வைகோ உள்ளிட்ட 6 தமிழக எம்பிக்களின் பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. இன்று கமல்ஹாசன், கவிஞர் சல்மா உள்ளிட்ட 4 மாநிலங்களவை எம்பிக்கள் புதிதாக பதவியேற்றுள்ளனர். கமலும் சல்மாவும் தமிழில் உறுதிமொழி ஏற்று பதவியேற்றுள்ளனர். பதவி நிறைவடைந்த 6 எம்பிக்களில் திமுகவை சேர்ந்த பி வில்சன் மட்டும் மீண்டும் மாநிலங்களவைக்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவரை தவிர மற்ற 5 பேரும் புதியவர்கள். இதில் திமுகவை சேர்ந்த கவிஞர் சல்மா, SR சிவலிங்கம், அதிமுகவில் சேர்ந்த இன்பதுரை, தனபால், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் இன்று பதவியேற்றனர்.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
ராஜஸ்தானின் ஜலாவர் மாவட்டத்தில் பிப்லோடி அரசு பாடசாலையில் இன்று காலை 8:30 மணியளவில் அரசு பாடசாலை கட்டிடம் இடிந்து விழுந்ததில் 7 குழந்தைகள் உயிரிழந்தனர். 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஒற்றை மாடி கட்டிடத்தின் கூரை இடிந்து விழுந்தபோது ஆசிரியர்கள், ஊழியர்கள் தவிர சுமார் 60 குழந்தைகள் வளாகத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டிடம் பாழடைந்த நிலையில் இருந்ததாகவும் இது தொடர்பாக முன்னதாக பல புகார்கள் எழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் என ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ளும் முதல் G7 நாடாக பிரான்ஸ் மாறுகின்றது. இது தொடர்பான எக்ஸ் பதிவொன்றில் பிரான்ஸ் ஜனாதிபதி நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பலஸ்தீன் அங்கீகாரம் பற்றிய முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றார். காசாவில் உடனடி போர் நிறுத்தம், அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல், காசா மக்களுக்கு பாரிய மனிதாபிமான உதவிகள் தேவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பலஸ்தீன அதிகாரிகள் மேக்ரோனின் முடிவை வரவேற்றுள்ளனர். வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியில் கடந்த 4 நாட்களாக நடத்தப்பட்ட குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் அணியினர் 7 தங்கம் 6 வெள்ளிப் பதக்கங்களை பெற்று முதலாம் இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளனர். இரண்டாம் இடத்தை வவுனியா மாவட்டமும் மூன்றாம் இடத்தை கிளிநொச்சியும் பெற்றன. ஆண்களுக்கான போட்டியில் முதலாம் இடத்தை வவுனியாவும் இரண்டாம் இடத்தை யாழ்ப்பாணமும் மூன்றாம் இடத்தை முல்லைத்தீவு மாவட்ட அணியும் பெற்றுக் கொண்டது. இந்தியர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக அமெரிக்கர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்றும் ட்ரம்ப் அமெரிக்காவில் உள்ள மைக்ரோசாப்ட், கூகுள் போன்ற டெக் நிறுவனங்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் சீனாவில் தொழிற்சாலைகளை அமைத்து இந்தியாவில் ஊழியர்களை நியமித்து அயர்லாந்தில் லாபத்தை பதுக்கி வைத்திருக்கின்றன. இனி அப்படி செய்ய முடியாது. அதற்கான நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. உள்நாட்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான ரசிகர்களின் மனதை கவர்ந்த WWE மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் 71 வயதில் காலமானார். புளோரிடாவின் கிளியர்வாட்டரில் உள்ள அவரது வீட்டில் அவசர சேவை ஊழியர்கள் ஹோகனுக்கு மாரடைப்புக்காக சிகிச்சை அளித்ததாகவும் ஆனால் 1 மணி நேரம் 15 நிமிடங்களுக்கு பிறகு அவர் வைத்தியசாலையில் இறந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். டெர்ரி ஃபொலியா என்ற இயற்பெயர் கொண்ட ஹோகன் WWEயின் 5 தசாப்த கால வரலாற்றில் மிகவும் பிரபல்யமான நட்சத்திரமாவார். அவரது தனித்துவமான பொன்னிற மீசை, வண்ணமயமான தலைக்கவசங்கள் அவரின் அடையாளங்களாகும். 1985ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் ரசுமேனியா போட்டியின் முக்கிய போட்டியாளராக ஹோகன் இருந்தார். Andre the Giant, Randy Savage முதல் தி ராக் வரை அனைவரையும் எதிர்கொண்டார். 1984ஆம் ஆண்டு அயன் ஷேக்கை தோற்கடித்து தனது முதல் WWE உலக சாம்பியன்ஷிப்பை வென்றார். ஹோகன் 5 உலக சாம்பியன்ஷிப்களை வென்றார். இன்று வெள்ளிக்கிழமை தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2000 ரூபாவால் குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,68,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,46,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 33,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 30,750 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.